வாங்க எல்லாருக்கும் வணக்கம். இப்போ வந்து மாம்பழ சீசனு, நல்லா மாம்பழம் நிறைய கிடைக்கிது. அதனால் மாம்பழத்தை வச்சு ஒரு ஐஸ்க்ரீம் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு வந்து ஒரு மாம்பழத்தை எடுத்து நல்லா தோல் எடுத்துக்கலாம். தோலை சீவி தோல் இல்லாமல் எடுத்துக்கலாம். இது தோல் எடுக்கிறது இல்லாமல் காட்டணும் அப்படின்னு நீங்கள் சொல்கிறது எனக்கு கேட்குது. ஆனாலும் நான் வந்து அதை காமிச்சிட்றேன். தோல் எடுத்துட்டு பீஸாக கட் பண்ணிக்கோங்க. கட் பண்ணிக்கிட்டு ரொம்ப டேஸ்ட்டாக இருந்தது. கடையில் வாங்கினா அது எவ்வளோ ஐஸ்க்ரீம் வந்து நிறைய பிராண்டட் இதெல்லாம் ரொம்ப விலையாக இருக்கும். ஆனால் ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். பிள்ளைங்களுக்கு செஞ்சு கொடுத்தீங்கன்னா நல்லா சாப்பிடுவாங்க. நம்மளும் சாப்பிட்லாம், எல்லாருமே பெரியவங்களும் ஒரு வீட்டுக்கே ஃபுல்லாக சாப்பிட்லாம். அது அவ்வளோ கடையில் வாங்கினோன்னா எவ்வளோ ஆகும் நீங்களே பாருங்கள். அதனால் ஈஸியாக செஞ்சு கொடுக்கலாம். ரொம்ப ஒன்றும் பெரிய பொருளெல்லாம் தேவையில்லை, இருக்கிறத வச்சு செய்யலாம். அதுக்கு வந்து நான் வந்து ஒரு பெரிய மாம்பழம் தான் இருந்துச்சு, அதுக்கு தகுந்த மாதிரி செய்கிறேன். அதை வந்து சீவிட்டு நல்லா எடுத்துக்கோங்க. இதை அப்படியே ஒரு ஸ்பூனை வச்சு மிக்சியில் போடுறப்ப சுரண்டி போட்டுக்கலாம். அதுக்கு வந்து ஒரு பேன் அடுப்பில் வச்சு நல்லா திக்காக காய்ச்சி ஆற வச்ச பால் ஒரு கப்பு எடுத்துக்கோங்க. திக்கான பாலாக இருக்கணும். அதுக்கு ஒரு அரை கப்பு சுகர் போட்டுக்கலாம். போட்டுட்டு அப்புறம் வந்து கஸ்டர்ட் பவுடர், அடுப்பு பற்ற வைக்காமல் இதெல்லாம் வந்து நல்லா கலந்துக்கோங்க. ஸ்டவ் பற்ற வைக்க வேண்டாம், அது வரைக்கும் இதெல்லாம் ஃபஸ்ட்டு நல்லா கலந்து வச்சுக்கலாம். ஒரு பெரிய டேபிள் ஸ்பூனில் ஒரு ஸ்பூனு கஸ்டர்ட் பவுடர் போட்டிருக்கேன். அதையும் கலந்து விட்டுருவோம். நல்லா கலந்துட்டு ஒரு கால் கப்பு மில்க் பவுடர் போட்டிருக்கேன். இது கொஞ்சம் நல்லா டேஸ்ட்டு கொடுக்கும். ஒரு டீஸ்பூனில் ஒரு ஸ்பூன் தான் கார்ன்ஃப்ளவர் மாவு போட்டேன். போட்டு நல்லா இப்போ அடுப்பு பற்ற வச்சு அதை நல்லா கொஞ்சம் திக்காகிற வரைக்கும் கிளறி விட்டுக்கலாம். எப்படியும் ஒரு மூணுலேருந்து நாலு நிமிஷம் வரைக்கும் ஆகும். அதை மட்டும் செஞ்சிட்டால் போதும், ஈஸியாக பண்ணிடலாம். நல்லா கலந்து விட்டுட்டே இருங்க. சிம்மில் வச்சுக்கோங்க அடுப்பை. கொஞ்சம் திக்காகிற வரைக்கும் அடுப்பில் வச்சு கிளறிக்கலாம். போதும். இந்த அளவுக்கு வந்தோடனே ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிவிட்டு அது ஆறட்டும். அதுங்குள்ளே நம்ம அந்த வெட்டி வச்சோம்ல மாம்பழம், அதை இதில் சேர்த்துக்கலாம். ஜாரில் சேர்த்து மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு ஏலக்காய் பொடி இருந்தால் போட்டுக்கோங்க. நான் இந்த ஏலக்காய் எப்படி போட்டால் அந்த தோல் வந்து அங்கங்கே அப்படியே இருந்ததா எங்கள் பொண்ணு ஏம்மா ஏலக்காய் எப்படி போட்டிங்கன்னு கேட்டால், நீங்கள் அதனால் நல்லா நுணுக்கிட்டு போட்டுருங்க. இல்லைன்னா விதையை மட்டும் போடுங்க. போட்டு நான் கொஞ்சம் ஆடை எடுத்து வச்சுருந்தேன், பால் ஆடை, அது ஒரு அரை கப்பு இருந்தது. அதையும் சேர்த்து அதில் போட்டுக்கிட்டேன். அப்படி இல்லைன்னா நீங்கள் கடையில் அந்த கிடைக்கும் மாவான்னு சொல்லி அதை வாங்கி போட்டுக்கோங்க. அப்படி இல்லைன்னாலும் ஒன்றும் இல்லை, இன்னும் கொஞ்சம் பால் நல்லா திக்காக காய்ச்சி எடுத்துக்கலாம். இப்போ வந்து ஒரு அதில் வந்து ஒரு கால் கப் சுகர் சேர்த்துருக்கேன். மறுபடியும் இதில் அரைக்கிறப்போ ஒரு கால் கப் சுகர் போட்டுக்கோங்க. போட்டுட்டு அந்த கிளறி வச்சோம்ல கஸ்டர்ட் பவுடர்லாம் போட்டு பால் சுகர் எல்லாம் அதை இதில் போட்டுக்கலாம். அப்படி பால் ஆடை இல்லைன்னா நீங்கள் கண்டென்ஸ்டு மில்க்கு கூட சேர்த்துக்கலாம். இல்லைன்னா விப்டு க்ரீம் போடுவாங்க அதுக்கு பதில். நான் அதெல்லாம் போடலை, அதனால் இப்படி தான் செஞ்சுருக்கேன். நீங்கள் திக்காக பாலை காய்ச்சிறப்ப ஆடையை எடுத்து வச்சுக்கிட்டிங்கன்னா ஒரு ரெண்டு நாள் எடுத்து வச்சுட்டு உடனே போட்டுக்கோங்க. ஃப்ரீஜ ஃப்ரீசரில் வச்சுட்டு இப்போ நல்லா அரைச்சாச்சு. அரைச்சதுக்கப்புறம் ஒரு மூடி உள்ள பாக்ஸில், ஒரு டிஃபன் பாக்ஸாக இருந்தால் கூட ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு நல்லா வலித்து ஊற்றிட்டு இது மாதிரி கரெக்ட் பண்ணி விட்டுக்கோங்க. வச்சு மூடி வச்சுட்டு ஃப்ரீசரில் வச்சிடலாம். எங்களோட கன்வெர்ட்டர் ஃப்ரிட்ஜு, நான் ஃப்ரீசரே அவ்வளோ வைக்க மாட்டேன். இப்போ ஐஸ்கிரீமுக்காக அதை மாற்றி வச்சுட்டு அதுக்குள்ளே வச்சிடலாம். வச்சு ஒரு ரெண்டு மூணு மணி நேரமாவது அது உள்ளே இருக்கணும். அதுக்கப்புறமா அதை எடுத்து அதுக்கு வந்து கொஞ்சோண்டு மாம்பழம் எடுத்து வச்சுருந்தேன். அதை அந்த பீஸ் பீஸாக வெட்டினதை அதை இன்னும் சின்னதாக மெலிசாக சின்ன சின்னதாக வந்த ஒரு ரொம்ப மெலிஸ் பீஸாக கட் பண்ணிக்கோங்க. நிறைய இருந்துச்சுன்னா நல்லாயிருக்கும். இது கம்மியாக தான் மாம்பழம் இருக்குது. ஏன்னா ஒரு பழத்தில் செஞ்சனால கொஞ்சம் தான் எடுத்து வச்சுருந்தேன், ஒரு ரெண்டு பீஸ் தான். அதை மெலிசாக வெட்டி வச்சுருக்கேன் சின்ன சின்னதாக. இப்போ வந்து மூணு மணி நேரம் கழித்து அந்த பாக்ஸில் இருந்ததை எடுத்து மிக்சி ஜாரில் போட்டுட்டு நல்லா பிளெண்ட் பண்ணி அரைச்சிக்கலாம். அரைச்சிட்டு அதில் வந்து வெனிலா எசன்ஸ், ஒயிட் எசன்ஸ் ஊற்றினேன் நான். அந்த மூடி இருக்கும்ல எசன்ஸ் பாட்டில்லையே, அந்த மூடியில் ஒரு முக்கால் மூடி ஊற்றினேன், அவ்வளோதான். ஊற்றிட்டு அதை கலந்துட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. ஒரு ஃபோர்க்கை வச்சு கலந்து விட்டிங்கன்னா கலந்துரும். இப்போ வந்து அந்த மாம்பழம் வெட்டி எடுத்து வச்சோம்ல, அதையும் அதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கலந்து விட்டுருங்க. இது பீஸ் நிறைய போட்டால் நல்லாயிருக்கும். இது கம்மியாக தான் இருந்துச்சு போட்டிருக்கேன். நீங்கள் இன்னும் கொஞ்சம் கூட போட்டுக்கோங்க. போட்டு அதை ஒரு பாக்ஸில் ஊற்றிட்டு நான் கொஞ்சம் மோல்டில் ஐஸ் மாதிரி ஐஸ் லாலி மாதிரி வைக்கிறதுக்காக மீதி கொஞ்சம் வச்சுக்கிட்டேன். அதில் வந்து கொஞ்சம் பால் விட்டுட்டு ஒரு அரை கப் பால் ஊற்றினேன். விட்டுட்டு ஒரு கால் கப் சுகர் போட்டு அடிச்சுக்கிட்டேன். மிக்சி ஜார்லேயே போட்டு மறுபடியும் அதை அடித்து அதை வந்து அந்த மோல்டில் ஊற்றினேன். இப்போ இதை ஃப்ரீசரில் வச்சுருவோம். ஒரு எட்டு மணி நேரமாவது இருக்கணும், அப்போ தான் சூப்பராக வரும். அந்த மோல்டில் ஊற்றிட்டு ஒரு டம்ளரில் மீதி கொஞ்சம் இருந்தது, அதை ஒரு டம்ளர்லையும் ஊற்றி வச்சுக்கிட்டேன். இதை ஒரு டம்ளரில் ஊற்றி ஊற்றினா தான் ஊற்ற முடியும். இது கொஞ்சம் கொல கொலன்னு இருக்குது பாருங்கள். அது திக்காக இருந்ததா இதில் ஊற்றுறதுக்காக கொஞ்சம் பாலும் சுகரும் சேர்த்து அடிச்சுக்கிட்டேன் நான். அவ்வளோதான், கரெக்டாக வந்துடுச்சு. இப்போது அதை மூடி போட்டு எல்லாத்தையும் ஃப்ரீசரில் வச்சாச்சு. வச்சு எடுத்துகிட்டு பாருங்கள் எப்படி இருக்குன்னு. சூப்பராக வந்தது. செஞ்சு பாருங்கள். இந்த கரண்டி கொஞ்சம் இதாக இருக்கனால அப்படி வருது. சாப்பிட்றப்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருந்தது. பாருங்கள், நல்லா உறைஞ்சிருந்தது. சாப்பிட்றதுக்கு சூப்பராக டேஸ்ட்டாக இருந்துச்சு. வச்சு சாப்பிட்டு பாருங்கள். அதே கொஞ்சம் ஒரு டம்ளரில் கொஞ்சம் ஊற்றி வச்சுருந்தேன். இப்போ அந்த மோல்டில் ஊற்றுனது எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். டம்ளரில் வந்து எடுக்க வரல, அதனால் கொஞ்சம் பைப்பில் காமிச்சிட்டு இப்போ எடுத்தேன், வந்துருச்சு. பாருங்கள், டம்ளர்லேயே ஊற்றி ஒரு ஐஸ் ஸ்டிக் இருந்தது, அதை குத்தி எடுத்து வச்சேன். சூப்பராக இருந்துச்சு. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர்.